பெருமதிப்பிற்குரிய போற்றுதலுக்குரிய வாக்காள பெருமக்களே, வருகின்ற பத்தொன்பது நான்கு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு நடைபெற இருக்கின்ற நாடாளுமன்ற தேர்தலில்
நாமக்கல் நாடாளுமன்ற தொகுதியில் போட்டியிடும் பாரதிய ஜனதா கட்சியின் வெற்றி வேட்பாளர், தேசிய ஜனநாயக கூட்டணியின் வேட்பாளர், பாரத பிரதமர் திரு மோடிஜியின் ஆசி பெற்ற வேட்பாளர்
பாரதிய ஜனதா கட்சியின் தலைவர் திரு அண்ணாமலை அவர்களின் ஆசி பெற்ற வேட்பாளர்
Doctor K P Ramalingam P V S C அவர்களுக்கு வெற்றி சின்னமாம் தாமரை சின்னத்தில் வாக்களித்து பெருவாரியான வாக்கு வித்தியாசத்தில் வெற்றி பெறச் செய்யுமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
உங்கள் சின்னம் உங்கள் வெற்றி வேட்பாளர்
தாமரை சின்னம், Doctor K P Ramalingam P V S C அவர்கள். எங்கள் மோடி என்றும் மோடி, எங்கும் மோடி.
இந்த தேசத்தை நல்ல வழியிலே வழிநடத்துகிற அந்த தலைவனுடைய கட்டளையை ஏற்று அவர்தான் என்னை நிற்க வைத்திருக்கிறார். நீ நின்று வென்று வர வேண்டும் என்று சொல்லியிருக்கிறார். அவருடைய வார்த்தையை உண்மையாக்க என்னை நீங்கள் தாமரை சின்னத்திலே வெற்றி பெறச் செய்து நாடாளுமன்றத்திற்கு அனுப்புங்கள். நரேந்திர மோடி அவர்களோடு இருக்கக்கூடிய உறவின் அடிப்படையில், பாசத்தின் அடிப்படையில், பணிவின் அடிப்படையில் அவரை பின்பற்றி நடக்கிற, அவரை நான் விஸ்வகுருவாக ஏற்று நடக்கிறேன். அந்த வகையில் இந்த வட்டாரத்தின் வளர்ச்சிக்காக அவரை பயன்படுத்தி புதிய புதிய திட்டங்களை கொண்டு வந்து நாமக்கல் நாடாளுமன்ற தொகுதி தமிழ்நாட்டிலே முதன்மையான தொகுதி என்று சொல்லத்தக்க வகையில் பல்வேறு பணிகளை நான் செய்வதற்கு உங்களிடம் அனுமதி கேட்டு நிற்கிறேன். அனுமதி தாருங்கள். அந்த அனுமதி தாமரை சின்னத்திலே வாக்களித்த அனுமதியை தாருங்கள்.
அண்ணன் கே பி ராமலிங்கம் அவர்கள் களத்தில் நின்று கொண்டிருக்கின்றார். கே பி ராமலிங்கம் அவருடைய அனுபவத்திற்கும் அறிவுக்கும் முன்பு அவருக்கு இங்கே போட்டியே கிடையாது. அப்படிப்பட்ட அற்புதமான வேட்பாளர் நாமக்கல் பாராளுமன்ற தொகுதியில மக்களுக்கு சேவை செய்ய வேண்டும் என்பதற்காக இந்த களத்தில் இறங்கி இருக்கின்றார்கள். அருமை பெரியவர்களே, தாய்மார்களே, அன்பார்ந்த சகோதர சகோதரி, உண்மையை சொல்ல வேண்டும் என்றால் அண்ணன் கே பி ராமலிங்கம் அவர்கள் கட்சி பணி செய்கின்றார் என்று சொன்னார். நான் சொன்னேன், இல்லைங்கன்னா நீங்க எலெக்ஷன் நிக்கணும். காரணம், உங்களை போன்ற அனுபவம் வாய்ந்தவர்கள், மூத்தவர்கள் பாராளுமன்றத்திற்கு சென்றால்தான் பாராளுமன்றத்தில் எம்பிக்கள் நல்ல விஷயம் பேசுவாங்க.
தொழில் மக்களுக்கு என்ன செய்யறது, நல்ல திட்டங்கள் என்ன கொண்டு வருவது, அதன் மூலமாக தமிழ் மக்களுக்கு பெரிய லாபம். குறிப்பாக நாமக்கல் பாராளுமன்ற தொகுதியில் நீங்கள் போட்டியிட்டால் மட்டும்தான் உங்களுடைய அனுபவம் எல்லா மக்களுக்கும் பயன்படும். அதனால் நிச்சயமாக நீங்கள் இருக்க வேண்டும். உங்களை போன்று மூத்தவர்கள் சென்றால் மட்டும்தான் அந்த அவையிலே அனுபவம் இருக்கும் என்று அண்ணன் வேண்டுகோள் வைத்தேன். அதன் பிறகு அண்ணன் கே பி ராமலிங்கம் அவர்கள் இந்த தேர்தலில் நின்று நாமக்கல் பாராளுமன்ற தொகுதியில நம்முடைய வெற்றி வேட்பாளராக நிற்பதற்காக ஒப்புக்கொண்டிருக்கின்றார்கள். அருமை சகோதர சகோதரி, நான் பிறப்பதற்கு முன்பு அண்ணன் கே பி ராமலிங்கம் அவர்கள் சட்டமன்ற உறுப்பினர். அப்படிப்பட்ட அனுபவம் இன்னைக்கு இந்த தொகுதியில் உங்களுக்கு கிடைத்திருக்கிறது. அதனால் உண்மையை சொல்ல வேண்டும் என்றால் நாமக்கல் பாராளுமன்ற தொகுதியில் நீங்கள் கொடுத்து வைத்தவர். நிறைய அரசியல் தெரியும், நீர் மேலாண்மை தெரியும். புரட்சி தலைவர் டாக்டர் எம்ஜிஆர் அவர்களோடு இருந்து அரசியல் பயின்று அவருடைய அன்பையெல்லாம் பெற்றவர். அதன் பிறகு கலைஞர் கருணாநிதி அவருடைய அன்பையெல்லாம் பெற்றவர். சில மாதங்களுக்கு சில வருடங்களுக்கு முன்பு பாரத பிரதமர் நரேந்திர மோடியுடைய கருத்தை வலுப்படுத்த வேண்டும் என்பதற்காக இந்த பகுதியில பாரதிய ஜனதா கட்சியுடைய வளர்ச்சிக்கு முழுமையாக தன்னை அர்ப்பணித்துக் கொண்டிருக்கிறார். நீங்க சொல்லுங்க, இதை விட நல்ல வேட்பாளர் களத்தில் இருக்காருங்களா? நாமக்கல் பாராளுமன்ற தொகுதியில அண்ணன் கே பி ராமலிங்கம் அவரை விட நல்ல வேட்பாளர் களத்தில் இருக்கிறாங்களா? இல்லை. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பது எம்எல்ஏ எங்கீங்க, இன்னைக்கு இருக்கிறவங்கள எங்கீங்க? அதனால் எனக்கு பெரிய நம்பிக்கை இருக்கிறது, நாமக்கல்லிலே தேசிய ஜனநாயக கூட்டணி பாரதிய ஜனதா கட்சி சரித்திரம் படைக்கும் என்கிற நம்பிக்கை இருக்கிறது. விவசாய பெருமக்கள் அதிகமாக இருக்கக்கூடிய பகுதி, குறிப்பாக பாரத பிரதமர் நரேந்திர மோடியுடைய ஆட்சியில நாமக்கல் மாவட்டத்தில் அதிகமாக தொழில் வளர்ச்சி பதிவு இருக்கக்கூடிய பகுதி. இந்தியா வளரும் பொழுது நாமக்கல்லும் வளரும் என்பதை முழுமையாக நாம் உணர்ந்திருக்கின்றோம். இன்னைக்கு இந்தியா வளருதுனாங்க ஐயா, நாமக்கல் லாரி மூலமாக தான் இந்தியா வளருது. எங்கே சென்றாலும் கூட அது டேங்கரா இருக்கட்டும், நாமக்கல்லுடைய லாரி. சாதாரண ஒரு பொருளை இந்த இடத்திலிருந்து அந்த இடத்துல கொண்டு போனால் கூட நாமக்கல்லுடைய லாரி. இந்தியாவில் எங்கே சென்றாலும் கூட முட்டை நாமக்கல்லுடைய முட்டை. இந்தியாவில் எங்கே போய் எங்கே பார்த்தாலும் கூட நாமக்கல்லுடைய கைத்தறி பொருள் எங்கேயாச்சும் இருக்கும். அந்த அளவுக்கு இந்தியாவுடைய வளர்ச்சியில மிக முக்கியமாக நம்முடைய நாமக்கல் பாராளுமன்ற தொகுதி, நாமக்கல் மாவட்டம் ஒரு பெரிய பங்கு இந்தியாவுடைய வளர்ச்சியில் நீங்கள் வகித்துக் கொண்டிருக்கின்றீர்கள். நீங்க யோசிச்சு பாருங்க, இந்தியாவுடைய வளர்ச்சியில நாமக்கல் இருக்கும் பொழுது நாமக்கல்லுடைய வளர்ச்சியில தேசிய ஜனநாயக கூட்டணி பாரதிய ஜனதா கட்சி இருக்க வேண்டும் என்று விரும்புகின்றோம். இன்றைக்கு நம்ம எல்லோருக்குமே தெரியுங்க, மூன்றாவது முறையாக ஆட்சி அமைக்கப் போவது யார் என்கின்ற கேள்வியை கேட்டால் ஒரு சின்ன குழந்தை கூட சொல்லும், மூன்றாவது முறையாக மோடி தாத்தா தான் ஆட்சிக்கு வரப்போகிறார் என்பது எல்லோருக்கும் தெரியும். தெரியாதவர்கள் யாரும் இல்லைங்க, எல்லோருக்கும் தெரியும். மோடி அவர்கள் தான் மூன்றாவது முறையாக ஆட்சி அமைக்க போறாங்க. அதுவும் இரண்டாயிரத்தி பதினான்குல இருநூத்தி எண்பத்தி மூன்று எம்பிக்களோடு ஆட்சி அமைச்சாங்க. இரண்டாயிரத்தி பத்தொன்பதுல முன்னூத்தி மூன்று எம்பிக்களோடு ஆட்சி அமைச்சாங்க. நமக்கு தெரியும், இரண்டாயிரத்தி இருபத்தி நான்குல நானூறு எம்பிக்களை தாண்டி மோடி அவர்கள் ஆட்சி அமைக்கப் போவது உறுதி. அதுல எந்த மாற்று கருத்தும் இல்லைங்க.
அதனால்தான் நாம் தெளிவாக இருக்க வேண்டும். நடக்கிற தேர்தலுங்க நாம் போற ஒரு ஒரு வாக்குமே இந்த நாடை எப்படி வலிமைப்படுத்த வேண்டும் என்பதற்கான ஓட்டு, ஒரு ஒரு ஓட்டுமே இந்தியாவுடைய வளர்ச்சி எப்படி இருக்க வேண்டும் என்பதற்கான ஓட்டு. நாம் செலுத்தக்கூடிய ஒரு ஒரு வாக்கும் அடுத்த இருபத்தி ஐந்து ஆண்டுகள் நம்முடைய தலைமுறை எப்படி இருக்க வேண்டும் என்று சிந்தித்து செலுத்தக்கூடிய வாக்கு. திமுகவுடைய ஆட்சி காலத்திலே பாதியை முடித்திருக்கின்றார்கள், முப்பத்தி மூன்று மாசம். ஆனா அன்னைக்கு திமுகவுடைய பிரச்சாரத்தை பாருங்க, அவங்க பேசுறதெல்லாம் பாருங்க. உதயநிதி ஸ்டாலின் சொல்றாரு, மோடிய மோடி இருபத்தி ஒன்பது பைசா மோடின்னு சொல்லுவாராம். மோடியை இருபத்தி ஒன்பது பைசா மோடின்னு சொல்லுவாராம். சரிப்பா, எதுக்குப்பா நீ இருபத்தி ஒன்பது பைசா மோடின்னு சொல்ற சொல்லுப்பானா, நாங்க நூறு ரூபா கொடுத்தா மோடி திரும்ப இருபத்தி ஒன்பது பைசா தான் கொடுக்குறாங்க, இருபத்தி ஒன்பது பைசா மோடின்னு சொல்றோம். அது நியாயமா உண்மையான்னு பார்த்துட்டு அப்புறம் உதயநிதிக்கு ஒரு புது பேர் வைப்போம். ஏன்னா பொய் சொன்னாங்கன்னா ஒரு புது பேர் வைக்கிறோம் இல்லைங்க, உண்மை சொன்னா விட்டுறலாம். பொய் சொன்ன பிறகு நாம ஒரு புது பேர் வச்சா தான் அது மரியாதை. இவர்கள் என்ன சொல்றாங்க, நாங்க நூறு ரூபா மேல கொடுப்போம், மோடி ஐயா பணத்தை எங்களுக்கு கொடுப்பாரு, எவ்வளவுன்னு கணக்கு பார்ப்போம். கணக்கு பார்க்கணும் நியாயம்தான். நம்ம எவ்வளவு கொடுக்கிறோமோ எவ்வளவு வந்துச்சு கட்டாயமா கணக்கு பார்க்கணும். நானா இருந்தாலும் பார்ப்பேன், நீங்களா இருந்தாலும் பார்ப்பேன். விவசாயம் பண்றவங்க நீங்க எவ்வளவு போட்டீங்க எவ்வளவு வெளியே வந்துச்சு எப்பவுமே பார்ப்பேன். ஆனா இவங்க சொல்ற கணக்கு என்னங்க, மோடி அவர்கள் தமிழக அரசுக்கு நேரடியாக நிதி எவ்வளவு கொடுக்கிறாங்க அது மட்டும்தான் கணக்கு பார்ப்பாங்க. மோடி அவர்கள் மக்களுக்கு நேரடியாக கொடுக்கக்கூடிய திட்டங்களை கணக்கு பார்க்க மாட்டாங்களாம். அதாவது நூறு ரூபாய் அனுப்பிச்சு வச்சா மோடி அவர்கள் தமிழக அரசு கஜானாவுக்கு எவ்வளவு அனுப்பி வைக்கிறாங்களோ அதான் கணக்காமா. நான் உதயநிதி ஸ்டாலினை பார்த்து திமுகவை பார்த்து கேட்கிறேன், மோடி அவர்கள் நேரடியா பணம் அனுப்பி வைக்கிறாங்க. இது ஒரு மாவட்டத்துல மட்டுமே எண்பத்தஞ்சாயிரத்தி ஐநூத்தி அஞ்சு விவசாயிகளுக்கு ஆறாயிரம் ரூபாய் வங்கி கணக்குக்கு அனுப்பி வைக்கிறாங்க. இதுவரை இந்த எண்பத்தஞ்சாயிரம் விவசாயிகளுக்கு முப்பதாயிரம் ரூபாய் வங்கி கணக்கு வந்திருக்கு. பதினஞ்சு முறை ஒரு தவணைக்கு ரெண்டாயிரம். இந்த முப்பதாயிரத்தை கணக்கு போட மாட்டாங்களாமா. ஏன்னா நேரடியா மோடியை வங்கி கணக்கு அனுப்புறாங்க, இதை நான் கணக்கு போட மாட்டேன். எனக்கு இருக்கக்கூடிய தாய்மார்களுக்கு எல்பிஜி சிலிண்டர் மானியம் முன்னூறு ரூபாய் வருது, அதை கணக்கு போட மாட்டாங்க. மோடி ஐயாவுடைய மோடி வீடு திட்டத்துல இந்த ஒரு மாவட்டத்துல மட்டும் இருபத்தி ஓராயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழு வீடு குடும்பங்களுக்கு வீடு கட்டி கொடுத்திருக்கோம், அதை கணக்கு போட மாட்டாங்க. பதினோரு மருத்துவ கல்லூரிகள் ஒரே நேரத்தில் கொடுத்திருக்கோம், நாமக்கல்லுக்கு கட்டியிருக்கோம், அதை கணக்கு போட மாட்டாங்க. ஆயிரக்கணக்கான கோடி ரூபாய்களுக்கு மேம்பாலம் பாலம் எல்லாம் கட்டியிருக்கோம், அதை கணக்கு போட மாட்டாங்களாம்.
முத்ரா கடன் ஆயிரக்கணக்கான கோடி ரூபாய் தமிழகத்திற்கு மட்டுமே இரண்டு லட்சம் கோடி ரூபாய்க்கு மேல முத்ரா கடன் திட்டம் கொண்டிருக்கின்றார். அதை கணக்கு போட மாட்டாங்க. தமிழகத்தில் மட்டுமே ஐந்து லட்சம் ரூபாய் மருத்துவ காப்பீடு நாமக்கல் மாவட்டத்தில் பயன்படுத்தியவர்கள் ஒரு லட்சத்தி இருபத்தி ஓராயிரத்தி ஐநூத்தி பதினாறு பேர் அஞ்சு லட்சம் ரூபாய் மருத்துவ அட்டையை பயன்படுத்திருக்காங்க. அதை கணக்கு போட மாட்டாங்க. ஒரு குழாய் மூலமாக குடிநீர் கொடுக்கணும்னா ஒரு கனெக்ஷனுக்கு ஆறாயிரம் ரூபாய் செலவாகுங்க. இந்த ஒரு மாவட்டத்தில் மட்டுமே மூன்று லட்சத்தி பத்தொன்பதாயிரத்தி அறுநூத்தி நாற்பத்தி ரெண்டு பேர்த்துக்கு குழாய் மூலமா குடிநீர் கொடுத்திருக்கோம். இதை கணக்கு போட மாட்டாங்களாம். இதெல்லாம் மோடி நமக்கு நேரடியா கொடுத்துறாங்களாமா. அவங்க மூலமா கொடுத்தாதான் கொள்ளையடிக்க முடியும். அதுதாங்க கணக்கு போடுவோம். அதான் இருபத்தி ஒன்பது பைசா.
சிறு சிறு பிரச்சனைகள் இருந்தாலும் கூட அதை பேசி சரி செய்யும். லாரிக்காரங்களுக்கு பிரச்சனை இருக்கு, லாரி நண்பர்களுக்கு பிரச்சனை இருக்கு, டிரான்ஸ்போர்ட்டுக்கு பிரச்சனை இருக்கு, விசை தறி டிரைவருக்கு பிரச்சனை இருக்கு, நெசவாளருக்கு பிரச்சனை இருக்கு. குறிப்பாக இந்த வெண்ணந்தூர் பகுதி முழுமையாக நெசவாளர் பெருமக்கள், விசைத்தறி நிறைய இருக்குதுங்க ஐயா. சிறு சிறு பிரச்சனைகள் வருவது சகஜம்தான். அதையெல்லாம் பாராளுமன்றத்திலே பேசி சரி செய்வதற்கு ஒருவர் இருக்க வேண்டும். அப்படி திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய கூட்டணியில் யாரோ நின்று கொண்டு இருக்கின்றார். வேட்பாளரை மாற்ற வேண்டிய கட்டாயம். பாருங்க, ஒரு வேட்பாளரை போட்டு அவர் கண்டதெல்லாம் பேசி அந்த வீடியோ எல்லாம் மக்கள் எடுத்து போட்டு எஸ்கே பை மறுபடியும் இன்னொரு வேட்பாளரை போட்டிருக்காங்க. ஐயா, நாங்கள் பேசியது தவறுன்னு இதுவரை சொல்லியிருக்காங்களா? அந்த கட்சியினுடைய தலைவரோ இல்ல நாங்க பேசினது தப்பு, ஒரு சமுதாயத்தை பத்தி தவறாக பேசிவிட்டோம் இதுவரைக்கும் சொல்றது. இது எப்படி நாங்க ஐயா வெறும் சட்டையை மட்டும் மாத்திட்டாலும் ஆள் அதே ஆள் தானே. சட்டையை மாற்றிவிட்டு ஒரு புது வேட்பாளரை கொண்டு வந்தாலும் கூட உங்களுடைய மனசுல என்ன இருக்கு அப்படிங்கிறது வெளியே வந்திருக்கு. இது ஒரு பக்கம். இன்னொரு பக்கம் ஐயா, இன்னொரு கட்சி நிக்கிறாங்க. ஏன் நிக்கிறாங்கன்னு அவங்களுக்கே தெரியல. இது பாராளுமன்ற தேர்தல், அவங்களுக்கு புரியல. இது பாத்தீங்கன்னா உள்ளாட்சி தேர்தல் போல அவங்க பரப்புரை நடத்திட்டு இருக்கிறாங்க. ஐயா, இன்னைக்கு டெல்லியிலே ஆட்சி அமைக்க போவது பாரதிய ஜனதா கட்சி என்பதை மறந்துவிடக் கூடாது. நானூறு எம்பியில கே பி ராமலிங்கன் ஒரு எம்பி ஆக்கிட்டான். என்னென்ன செய்வாரு? நீண்ட காலமாக நமக்கு இருக்கக்கூடிய பிரச்சனைக்கெல்லாம் ஒரு தீர்வு. ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல இங்கே போட்டியிட்ட கட்சிகள் உங்களுக்கு என்ன சொன்னாங்க? காவேரி திருமணிமுத்தாறு திட்டத்தை இணைப்போம்னு சொன்னாங்களா? சொன்னாங்களாங்க ஐயா? ஐயா, நான் உங்களுக்கு உறுதி கொடுக்கின்றேன், எழுதி வைத்துக் கொள்ளுங்கள். காவேரி திருமணிமுத்தாறு திட்டத்தை இணைப்பதற்கு மத்திய அரசிடமிருந்து பணத்தை வாங்கி கொண்டு வருகின்றோம். கிட்டத்தட்ட தொள்ளாயிரம் கோடி ரூபாய் செலவாகும். நிச்சயமாக நாங்கள் செய்து காட்டுகின்றோம். பகுதிக்கு விவசாய விளைபொருள் ஏற்றுமதி மையத்தை நாங்கள் கொண்டு வந்து காட்டுகின்றோம் என்பதையும் கூட நீங்கள் மறந்துவிடக்கூடாது. ராமலிங்கம் கிட்ட கேட்டேன், என்னன்னே பிரதமர் கொடுத்தீங்க அப்படின்னு. அண்ணே, ஜவ்வரிசி கொடுத்தேன், நம்ம பகுதியில் விளையக்கூடிய ஜவ்வரிசி, அதனால பிரதமர்கிட்ட அன்போடு கொடுத்தேன் என்று. இன்னைக்கு ஜவ்வரிசியாக இருக்கட்டும், இங்க இருக்கக்கூடிய நெசவாள பெருமக்களாக இருக்கட்டும், உங்களுக்கு பிரச்சனைகள் இருக்கும் பொழுது அதை தீர்க்கக்கூடிய நபர் மத்திய அரசோடு ஒன்றி இருக்கும் பொழுது அதை வேகமாக தீர்க்க முடியும் என்பதை நீங்கள் மறந்துவிடக்கூடாது. அன்பு சகோதர சகோதரி, நம்முடைய தேவனாங்குறிச்சியில பனங்காட்டுப்பாளையம் திருச்செங்கோடு பகுதியில பாருங்க, ஒரு கள்ளச்சாராய ஃபேக்டரியை போட்டு கள்ளச்சாராயம் காய்ச்சிட்டு இருக்காங்க. ஆனா இன்னைக்கு திமுக காரங்கன்னு யாரும் பேர் சொல்ல மாட்டாங்க. என்ன சொல்லுவாங்க? அரசியல் பிரமுகர் வீட்டிலே அப்படின்னு தான் போடுவாங்க. திமுகன்னு சொல்ல மாட்டாங்க, பயம் எல்லாத்துக்கும். அதாவது ஒரு டாஸ்மாக் கடையில கிடைக்கக்கூடிய ஒரு பொருளை சாராயத்தை வாங்கி இவங்களே கலந்து அதை பாட்டில ஊத்தி அதுக்கு லேபிள் அடிச்சு ஃபேக் ஒட்டி பக்கத்துல இருக்கக்கூடிய டாஸ்மாக்குக்கு இவங்களே சப்ளை பண்றாங்க. இதெல்லாம் பார்த்து எவ்வளவு பெரிய வேலை பாருங்க. திமுக வந்த பிறகு வேற லெவலுக்கு போயிட்டாங்க. அது எதுக்கு டி அவன் கேட்கறான் திமுக காரங்க, ஏன்னா டிஆர் பாலன் கம்பெனில தான் வாங்குவீங்களா, எங்க ஊர் கம்பெனில வாங்க மாட்டீங்களா, நானும் ஒண்ணு போடுறேன் அப்படின்னு. அந்த அளவுக்கு இன்று பாத்தீங்கன்னா கஞ்சாவும் மதுவும் கிராமம் கிராமத்திற்கு ஊராட்சி ஊராட்சிற்கு வந்திருக்கிறது. இது நீங்கள் மறந்து விடக்கூடாது. கிராமம் கிராமத்துக்கு கொண்டு வந்துட்டாங்க. நகரப்புறத்துல எங்கேயோ இருந்த கஞ்சா புழக்கம் என்பது கிராமத்துல வந்திருக்கிறது. கிராம தெருமுனையில் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஆட்சியினுடைய அவலம் இது.
ஏப்ரல் பத்தொன்பதாம் தேதி மிகப்பெரிய ஆதரவோடு மிகப்பெரிய ஆதரவோடு பட்டி தொட்டி எல்லாம் நம்முடைய அன்பு சகோதர சகோதரிகள், பெரியவர்கள், தாய்மார்கள் அண்ணன் கே பி ராமலிங்கம் அவர்களுக்கு ஆதரவு அளித்து நாமக்கல் ஒரு அனுபவம் வாய்ந்த ஒரு பாராளுமன்ற உறுப்பினரை ஜூன் நான்காம் தேதி நீங்கள் பெற்றுக் கொள்வீர்கள் என்கின்ற முழு நம்பிக்கை எனக்கு இருக்கு.
பாரத பிரதமர் திரு மோடிஜியின் ஆசி பெற்ற வேட்பாளர்
பாரதிய ஜனதா கட்சியின் தலைவர் திரு அண்ணாமலை அவர்களின் ஆசி பெற்ற வேட்பாளர்
Doctor K P Ramalingam P V S C அவர்களுக்கு வெற்றி சின்னமாம் தாமரை சின்னத்தில் வாக்களித்து பெருவாரியான வாக்கு வித்தியாசத்தில் வெற்றி பெறச் செய்யுமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
உங்கள் சின்னம் உங்கள் வெற்றி வேட்பாளர்
தாமரை சின்னம், Doctor K P Ramalingam P V S C அவர்கள். எங்கள் மோடி என்றும் மோடி எங்கும் மோடி.
மீண்டும் மத்தியில் மோடி அவர்களின் பொற்கால ஆட்சி தொடர வாக்களியுங்கள் தாமரை சின்னத்திற்கு. உங்கள் வெற்றி வேட்பாளர்.
Doctor K P Ramalingam P V S C அவர்கள்.